இப்போ அநியாயம் செய்கிறவர்களை அல்லாஹ் சில நேரங்களில் விடுவான், கடுமையாக பிடிப்பதற்காக வேண்டி. எனவே இவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களின் போது நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் அவர்களை கண்டுகொள்ளாமல் இல்லை, நிச்சயமாக அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். பிடிக்க வேண்டிய விதத்தில், பிடிக்க வேண்டிய முறையில், பிடிக்க வேண்டிய நேரத்தில் அவர்களை கண்டிப்பாக அல்லாஹ் பிடிப்பான். பிடித்தான் என்றால் அதற்கு பிறகு உணர்வார்கள், ஆனால் விடுதலை பெற முடியாத அளவுக்கு அல்லாஹ் பிடிப்பான். நம்முடைய பிரார்த்தனையும் அதற்கு ஒரு காரணமாக அமையும் என்ற ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீ அஞ்சி, ஏனென்றால் அதற்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த திரையும் கிடையாது. அநியாயம் இழைக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி விட்டால் அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, துஆ செய்யுங்கள் நிறைய. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவுக்கு கவர்னராக நியமித்தார்கள். அப்போ மாஷா அல்லாஹ், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த கவர்னர், மிக நல்லவர். இருந்தாலும் கூட கூஃபா மக்களுடைய ஸ்டைல் என்னன்னு கேட்டால் எப்போ பார்த்தாலும் குறை பிடிக்கிறது, யாராவது பிழையாக விமர்சனம் செய்கிறது அந்த மக்கள்கிட்ட இருந்து காணப்பட்ட ஒரு இயல்பு. மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் இல்லை, அப்படி ஒரு தன்மை உள்ளவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இவங்க முரளி அல்லானவர்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி. கம்ப்ளைண்ட் பண்ணால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து விசாரிக்கிறார்கள். விசாரித்து விட்டு ஒரு கமிஷன் போடுகிறார்கள், ஒரு ஆணைக்குழு. நீங்கள் சஅத் இப்னு அபி வக்காஸையும் அழைத்து சென்று கூஃபாவிலே விசாரியுங்கள் இவரை பற்றி. அந்த ஆணைக்குழு இவரை அழைத்து செல்கிறது. ஒவ்வொரு பள்ளியாக போகிறார்கள். போய் விசாரித்தால் அங்கே வந்து பெரும்பாலும் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நல்லா தான் சொல்றாங்க எல்லாரும். ஒரு பள்ளி வாசல்ல போய் நிற்கும் போது விசாரிக்கிற நேரத்தில் ஒருவர் எழும்புகிறார், உசாமா இப்னு கத்தாதா என்பவர் எழுந்து சொல்லுகிறார், இவர் வந்து நீதியாக நடக்கிறல்ல, இவர் விசாரணைகள் நடத்தும் போது பக்க சார்பாக நடத்துவார், அதே போல பங்கீடு செய்யும் போது நீதியாக பங்கீடு செய்ய மாட்டார். இப்படி நிறைய கம்ப்ளைண்ட் சொன்ன உடனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அது மனதை ரொம்பவும் பாதிச்சுட்டு. என்னால் மிக பர்ஃபெக்டாக செயற்பட்ட ஒருவர் தான் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த மனம் பாதிக்கப்பட்டவர்கள் உடனே அல்லாஹ்விடத்துல துவா கேட்குறாங்க. அவடத்தை சொல்லிட்டே சொன்னாங்க, நான் மூன்று துவா கேட்க போறேன் இப்ப. யா அல்லாஹ், இந்த மனிதர் பொய்யாகவும் பெருமைக்காகவும் எழுந்து நின்று எனக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தால், பெருமைக்காகவும் பொய்யாகவும் எழுந்து நின்று எனக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தால், யா அல்லாஹ் அத்தில் உம்ரஹு, அவருடைய ஆயுளை நீடித்து வை, வ அத்தில் ஃபக்ரஹு, அவருடைய வறுமையையும் நீ நீடித்து விடு, வ அர்ரித்ஹு லில் ஃபித்தன், இவரை ஃபித்னாவுக்கு உள்ளாக்கு என்று துவா செஞ்சாங்க. இது உரிமை, முடியும். இப்படி துவா செய்கிற உரிமையெல்லாம் நமக்கு தந்து மன்னித்து விடுறது என்பது வேறு விஷயம். ஆனால் ஒருவர் அநீதி இழைத்தால் இப்படி துவா செய்கிற உரிமை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த உரிமையை பயன்படுத்தி துவா செய்தார்கள். பிறகு பார்த்தால் இந்த உசாமா இப்னு கத்தாதா என்பவர் நீண்ட காலம் வாழ்ந்தார். எந்த அளவுக்கு வயசு போய்த்துன்னா அந்த கண் புருவம் எல்லாம் அவரை உதிர்ந்துட்டு ரோட்ல போவார். பிள்ளைகள், ரோட்ல போற பிள்ளைகள் அவரை கேலி செய்து கிண்டல் செய்து அவர் மிக சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். மிச்சம் கஷ்டப்பட்டு தான் அவர் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது என்பதை புகாரியிலே நாம் பார்க்கிறோம். சஹீஹ் புகாரில வர சம்பவம் இது. அதே போல சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக அருவா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி மர்வான் இப்னுல் ஹக்கமிடம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றார். சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக மர்வானிடம் வந்து கம்ப்ளைண்ட் என்ன பண்ணாண்டா, அந்த பெண்மணியுடைய நிலத்தை சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபகரித்து விட்டார்கள் என்பதுதான் கம்ப்ளைண்ட். இப்ப மர்வான் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு கேட்கிறார். கேட்ட சயீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நில அபகரிப்பு தொடர்பாக சொல்லியிருக்கிற ஹதீஸ்களை படித்த பிறகும் நான் இப்படி நடந்து கொள்வேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நிச்சயமாக கிடையாது. அப்படி இந்த பெண் பொய் சொல்லுகிறாள். ஆனால் அந்த பெண் வாதாடி கொண்டே இருக்கிறாள். அதுக்கு பிறகு இவர் அபகரித்து விட்டார் என்று உடனே சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம இன்கானத் காதிபத்தன், யா அல்லாஹ் இந்த பெண் பொய் சொல்பவளாக இருந்தால், அவருடைய வாதத்தில் பொய் சொன்னால், அமி பஸரஹா, அவளுடைய கண்ணை குருடாக்கி விடு, வ அமித்ஹா ஃபி தாரிஹா, அவளுடைய வீட்டிலேயே அவளை மரணிக்க செய்து விடு. இப்படி துவா செய்கிறாங்க. காலப்போக்கில் பார்த்தா கண் குருடா போயிட்டு சுவரை பிடிச்சி பிடிச்சி தான் நடப்பான். இந்த பெண்மணி சுவரை பிடிச்சி பிடிச்சி தான் நடக்கிறது. கடைசியில் ஒரு நாள் வீட்டுக்குள்ளேயே ஒரு கிணறு இருக்கு, கட்டப்படாத கிணறு. அந்த கிணத்துக்குள்ள விழுந்து அந்த கிணறே கபரா மாறிச்சு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது சஹீஹ் முஸ்லிம்ல வார சம்பவம்.